பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எந்தக் கருவியும் இல்லாமல் நம் முன்னோர்கள் பிரபஞ்சத்தின் ஒரு மாபெரும் ரகசியத்தை எப்படி கண்டறிந்தார்கள் தெரியுமா? உலகத்தின் மையப்புள்ளி, மனித உடலின் வடிவம் மற்றும் அசைவின் தத்துவம், இதுதான் சிதம்பர ரகசியம். சிதம்பரம் நடராஜர் ஆலயம் பூமத்திய ரேகையின் மிகச்சரியான மையப்புள்ளியில் அமைந்துள்ளது. பஞ்சபூத தலங்களான சிதம்பரம், காளஹஸ்தி, காஞ்சி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைக்கப்பட்டுள்ளன. பொற்கூரையில் உள்ள 21,600 தகடுகள் ஒரு மனிதனின் ஒரு நாள் சுவாசத்தை குறிக்கிறது. இந்த தகடுகளை இணைக்க 72,000 ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது மனித உடலில் உள்ள 72,000 நாடிகளை குறிக்கிறது. திருமூலர் மனித உடலே சிவலிங்கம், அதுவே சிதம்பரம் என்று பாடியுள்ளார். இந்த கோவில் மனித உடலின் வடிவத்தில் அமைக்கப்பட்டிருப்பது அதன் உச்சகட்ட அதிசயம். இந்த பிரம்மாண்டமான ஞானத்தை உணர்ந்து நாமும் நம் முன்னோர்களின் பெருமையைக் கொண்டாடுவோம். மேலும் இது போன்ற அற்புதத் தகவல்களுக்கு எங்களை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.